இன்னைக்கு நம்ம ரொம்பவே கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாளுடைய இரண்டு நேரங்களையும் அதே மாதிரி ஒரு வாரத்துடைய இரண்டு நாட்களையும் பத்தி ஒரு hadith பார்க்க போறோம். இந்த நேரங்கள்ல நீங்க அமல்கள் செய்துவிட்டால் அது அப்படியே இரு மடங்கு ஆக்கப்படும். உங்க பாவங்கள் எல்லாம் ஒண்ணும் இல்லாம போய்விடும். அல்லாஹூ உங்களை பத்தி விசாரித்து கொண்டிருப்பான் அந்த நேரங்கள்ல. இந்த hadith பாத்தீங்கன்னா புகாரில 555வது ஹதீஸாக வருது. இத அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து நமக்கு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக. ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா இரண்டு மலக்குகள் வந்து நம்ம இடத்துல வந்துட்டு போறாங்க. ஒரு மலக்கு வந்து பகல் முழுவதும் நம்ம கூட இருப்பாங்க, நம்ம செய்வதை பதிவிடுறதுக்கு. இன்னொரு மலக்கு வந்து இரவு முழுவதும் நம்ம கூட இருப்பாங்க. அப்படி வந்துட்டு போறவங்க இடத்துல அல்லாஹும் நம்மை பத்தி விசாரிப்பான். அப்படி மலக்குமார்கள் ஷிஃப்ட் மாத்திப்பாங்கல்ல, அது எந்த நேரம்னு பாத்தீங்கன்னா ஃபஜ்ர் நேரமும் அஸ்ர் நேரமும். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு மலக்குமார்களுமே இங்கதான் இருப்பாங்க. ஃபஜ்ருடைய நேரத்துல பாத்தீங்கன்னா பகல்ல இருக்க வேண்டிய மலக்கு வருவாங்க, இரவுல இருந்த மலக்கு வந்து அப்ப வந்து அங்கிருந்து போவாங்க. அதே மாதிரி அசுர்ல பாத்தீங்கன்னா இரவுல இருக்க வேண்டிய மலக்கு வருவாங்க, பகல்ல இருந்து இருந்த மலக்கு அப்ப போவாங்க. அப்ப ரெண்டு பேருமே வந்து நம்மள இடத்துல இருக்கக்கூடிய நேரம் ஃபஜ்ராவும் அசுராகவும் இருக்கு. அந்த நேரத்துல நீங்க தொழுதா ரெண்டு பேருமே நீங்க தொழுததை வந்து பதிவிடுவாங்க. அந்த நேரத்துல நீங்க அல்லாஹ்விடத்துல தௌபா செய்தால் இரண்டு பேருமே பதிவிடுவாங்க. அதனாலதான் குர்ஆனை நீங்க ஃபஜ்ர் நேரத்துல ஓதுவது உங்களுக்கு வந்து சாட்சியாக இருக்குது, உங்களுக்கு பதிவிடப்படும்னு சொல்லி வந்துள்ளது. நீங்க வந்து குர்ஆன் ஓதுனாலும் ரெண்டு பேருமே உங்களுக்கு பதிவிடுவாங்க. அது ஃபஜ்ராக இருந்தாலும் சரி அசுராக இருந்தாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய அமல்களை இரண்டு பேரும் பதிவிடுவாங்க. அது இரண்டு மடங்காக இருக்குது. அப்படி இங்கிருந்து போகக்கூடிய மலக்கை பார்த்து அல்லாஹுக்கு எல்லாமே தெரியும். ஆனா அல்லாஹு கேட்பான், அடியானை விட்டு வரும்போது எந்த நிலைமையில அந்த அடியான் இருந்தான்? அப்ப அந்த மலக்கு சொல்லுவாங்க, நான் போகும்போதும் அவன் தொழுது கொண்டிருந்தான், நான் திரும்பி அவனை விட்டு வரும்போதும் அவன் தொழுது கொண்டிருந்தான்னு சொல்லுவாங்க. இதேதான் ஃபஜ்ருடைய மலக்கும் சொல்லுவாங்க, அசுருடைய மலக்கும் சொல்லுவாங்க, நீங்க தொழுது கொண்டு இருந்தால். அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் வந்து நீங்க தொழுதது போய் சேரக்கூடிய நேரமாக அது இரண்டும் இருக்கு. அப்ப அல்லாஹ் என்ன பண்ணுவான், உங்களுடைய அன்றைய நாள் முழுவதும் செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். இதேதான் வந்து ஆலிம்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நாளுடைய இரண்டு வெளிச்சம் கிடைத்து விட்டால் எல்லா இருளும் நம்மை விட்டு போகிவிடும்னு சொல்லுவாங்க. இரண்டு வெளிச்சம்ங்கிறது ஃபஜ்ருடைய அசுருடைய தொழுகை. இந்த இரண்டு தொழுகையை நீங்க நல்ல முறையில தொழுது விட்டா அந்த நாளுடைய செய்த பாவங்கள் உங்களை விட்டு அல்லாஹ் நீக்குகிறான். இது மட்டும் இல்ல, வாரத்துக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டு நாட்கள் இருக்குது, திங்கட்கிழமை வியாழக்கிழமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க சுன்னத்தான நோன்பு வைக்கிற மாதிரி இருந்தா திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் நபி அவர்களே சொல்லியிருக்காங்க, என்னுடைய அமல்கள் வந்து அல்லாஹ்விடத்துல சமர்ப்பிக்கப்படும் நேரத்துல நோம்பாளியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. அதாவது அல்லாஹ்விடத்துல சமர்ப்பிக்கப்படும் நாள் நேரம் இதெல்லாம் வரும்போது அந்த நேரத்துல இபாதத்திலேயே இருப்பதுதான் நமக்கு சிறந்ததாக இருக்கும். முக்கியமா ஃபஜ்ரு அஸ்ரும் பாத்துட்டீங்கன்னா ரொம்ப குறிப்பிடப்பட்ட நேரமாக இருக்கும். ஃபஜ்ருடைய நேரம் பாத்தீங்கன்னா தூக்கத்துல இருந்து எழுந்து கொள்ள வேண்டிய நேரமா இருக்கு. அசருடைய நேரம் பாத்தீங்கன்னா நம்ம வேலையெல்லாம் செய்து வந்து ஓய்வு எடுக்கக்கூடிய நேரமாக இருக்கு. அதிகமான இடங்கள்ல பாத்தீங்கன்னா மதியானம் சாப்பிட்டுட்டு அசர் வரை ஓய்வு தான் எடுப்பாங்க.
காஃப் சூரா 39வது வசனமாக சூரியன் உதயமாறதுக்கு முன்னாடியும் சூரியன் அஸ்தமனம் ஆறதுக்கு முன்னாடியும் அல்லாஹ்வை போற்றி துதிப்பீராக. நிறைய இடத்துல வந்திருக்குது. ஆனா சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி அப்ப வந்து ஃபஜ்ர் நேரம், சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி, அஸ்தமனம் ஆயிட்டா அது மஹ்ரீப் ஆயிரும், அதுக்கு முன்னாடினா அசருடைய நேரம். இந்த இரண்டு நேரத்துக்கு பாத்தீங்கன்னா நிறைய துவாக்கள் இருக்கு. நபி அவர்கள் காலையில் இதை ஓதினார்கள், மாலையில் இதை ஓதினார்கள்னு சொல்லிட்டு நாமளே நிறைய துவாக்களை எல்லாம் போட்டிருக்கோம். அந்த நேரம் பாத்தீங்கன்னா உலகமே நிலை மாறுகிறது. அதாவது பகல் இரவாகுது, இரவு பகலாகக்கூடிய அந்த நேரமாக அது இருக்கு. இன்னொரு அறிவிப்பு புகாரில 554வது அறிவிப்பாக வருது. ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட நாங்க இருந்தோம். அப்போ ஒரு பௌர்ணமி நிலவை பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மறுமையில அல்லாஹ்வையும் நீங்க இதே மாதிரி சிரமம் இல்லாம நீங்க பாப்பீங்க. ஃபஜ்ருடைய அஸ்ருடைய நேரத்தை பாத்தீங்கன்னா தவற விடாம செய்ய முடியும்னா நீங்க அதை செய்து வாங்க. இன்னும் அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அல்லாஹ்வை புகழ்ந்து வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா யார் அசுருடைய தொழுகையை விடுறாங்களோ அவர்களுடைய செய்த நல்ல அமல்கள்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாம போகுதுன்னுலாம் வந்திருக்குது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த இரண்டு தொழுகையை விடுபவர்களாக இருக்கிறாங்க. எல்லா நேர தொழுகையும் முக்கியம்தான். நம்மளை பத்தியான நன்மை அமல்கள் வந்து போகக்கூடிய அந்த குறிப்பிட்ட நேரத்தையும் அந்த நாட்களையும் வந்து நம்ம அதிகமாக இபாதத் செய்யணும். அந்த நேரத்துல நீங்க தொழுகையை நிறைவேற்றி விட்டு திக்ருகள்லையும் குர்ஆன் ஓதுவது.